Hi friends, welcome to my Vanitha Kitchen's vlog. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் ரவையும் அரை மூடி தேங்காய் வச்சு ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் தாங்க பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது ஒரு ரெண்டு டம்ளர் ரவை எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் ரவைக்கு ஒரு டம்ளர் தண்ணிங்க. இப்போ ரெண்டு டம்ளர் ரவைக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊறினதுக்கப்புறமா நம்ம வந்து அரை மூடி தேங்காய், துருவின தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ரெண்டு வெங்காயம் வந்து நல்லா பொடியாக நறுக்கி அதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது தேவையான உப்புங்க, கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ எல்லாமே சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்டியான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. மிஞ்சி போனால் ஒரு பத்து நிமிஷம் தாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம தவா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து அடை மாதிரி தட்டிடலாங்க. நம்ம சின்னதாகவும் தட்டலாம், பெருசாகவும் தட்டலாங்க, நம்மளோட விருப்பம்தான். இந்த மாதிரி தட்டினதுக்கப்புறமா கொஞ்சமாக லைட்டாக வந்து எண்ணெய் விட்டுருங்க. இந்த மேலெல்லாம் அந்த மாவு லைட்டு அந்த வெளுத்த மாதிரி ஆனதும் நம்ம இந்த மாதிரி பெரட்டி போட்டு எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சுங்க. ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி. குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் வந்து ரவை தேங்காய் தாங்க மெயினாக இருக்குது. நம்ம தேங்காய் அரைச்சி போட்டதுனால வந்து அது நல்லா டேஸ்டியாக இருக்குங்க, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இதுக்கு தொட்டுக்க வந்து பார்த்திங்கன்னா சாம்பாருங்க. சாம்பார், தேங்காய் சட்னி, கார சட்னி எது இருந்தாலும் நல்லா டேஸ்டியாக நல்லாயிருக்குங்க. நல்லா சாஃப்டாக எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். நல்லா அவுட்லைன் வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லாயிருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.